உங்கள் வாழ்க்கையில் குறிப்பிட்ட ஒருவரை நீங்கள் ஈர்க்க விரும்பினால் ஒவ்வொரு நாளும் காலையிலும் இரவு தூங்கும் முன்பும் பின்வருபவனவற்றை 21 நாட்களுக்கு தொடர்ந்து சொல்லவும். நான் விரும்பும் நபர் என்னை தேடுகிறார். நான் அவரைப் பற்றி நினைப்பதை விட 2 மடங்கு அதிகமாக என்னைப் பற்றி அவர் நினைக்கிறார். எங்கள் இணைப்பு பிரிக்க முடியாதது மற்றும் நான் அவரைப் பற்றி எவ்வளவுக்களவு அதிகமாக நினைக்கிறேனோ அவ்வளவு வலுவானது எங்களது இணைப்பு. எங்களிடையே உள்ள தூரத்தை குறைக்கும் வகையில் என்னை தொடர்பு கொள்வதற்கான தூண்டுதலை அதிகமாக உணர்கிறார். அவ்வளவுதான். இப்பொழுது 21 நாட்களுக்குப் பிறகு இந்த வீடியோவிற்கு திரும்பி வந்து உங்களின் குறிப்பிட்ட அந்த நபர் உங்களை தொடர்பு கொண்டாலோ அல்லது உங்களுடன் நெருங்கிவிட்டது போல் இருந்தாலும் கமெண்டில் தெரிவிக்கவும்.